Shirdinath Sadguru Shri Sai Baba की जय।
ஓம் சாய்ராம். சாய் மகிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். பாபா இன்னும் எப்படி ஷீரடியில் இருக்க முடியும்? ஷீரடிக்கு போய் என்ன பலன் ஆக போகிறது? இன்னைக்கு சாய் வேதம் பதிவுல பாபா எப்படி இன்னைக்கும் உயிருடன் இருந்து நம்முடைய வாழ்க்கையில லீலைகள் எல்லாம் பண்றாரு அப்படின்றத பத்தி இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். பாபா இந்த லீலைய யாருக்கு பண்ணினார் அப்படின்னா திரு கணபத் ராவ் அப்படின்ற பக்தருக்கு செஞ்சாரு. அவர் ஒரு ரொம்ப சாதாரண மனிதர். அவருக்கு இந்த பேர் புகழ் இதுலெல்லாம் வந்து கொஞ்சம் கூட விருப்பமே கிடையாது. இயற்கையில அவர் ரொம்ப கூச்ச சுபாவம் கொண்டவர். அவருடைய பேரை கூட வெளியிடுறதுல அவருக்கு விருப்பமே கிடையாது. இவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பாந்திராவை சேர்ந்தவர். அவரு ஆஸ்மாவில ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருந்தாரு. அதோட அவரோட தன்னுடைய வீட்டுல இருக்கிற பிரச்சனைகள் காரணமா ரொம்ப ஒரு மன அழுத்தத்துல இருந்தாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா அவர் ஆன்மீகத்துல ஈடுபாடு கொண்டவரா இருந்தாரு. ஆனா அவருக்கு இந்த ஆஸ்மாவால ரொம்ப பிரச்சனையா இருந்தது. கணபத் ராவ் அவரே தன்னுடைய கதைய திரு ராமச்சந்திர ஆத்மாராம் தர்கத் அவர்கிட்ட சொன்னாரு. அதாவது ஜோதீந்திரா தர்கதுடைய அப்பா அவர்கிட்ட சொன்னார். இந்த லீலை வந்து அக்டோபர் இருபதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு நைன்டீன் தேர்ட்டி ஒன்ல வந்து நடந்தது. கணபத் ராவுடைய வாழ்க்கையில நிறைய குழப்பங்கள் இருந்தது, அசௌகரியங்கள் இருந்தது. அதனால அவர் எப்பவுமே வந்து ஒரு சின்ன கவலையிலேயே இருந்தாரு. அதுக்கு மேல இந்த ஆஸ்மா வந்து அவரை வந்து ரொம்ப படுத்தி எடுத்தது. அக்டோபர் இருபதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டுல நைன்டீன் தேர்ட்டி ஒன்ல அவருக்கு ஒரு கனவு வந்தது. அதை வந்து கனவு அப்படின்னுட்டும் சொல்லலாம், இல்ல பாபா அவருக்கு ஒரு காட்சியை கொடுத்தாரு அப்படின்னுட்டும் சொல்லலாம். அதுல கணபத் ராவ் ஏதோ ஒரு உருவம் தன்னை நோக்கி மெது மெதுவா வந்துட்டு இருக்கிறத பார்த்தாரு. அந்த உருவம் பாபாவுடையது கிடையாது. ஆனா அது வேற ஏதோ ஒரு மகாபுருஷரை போல இருந்தது. அந்த உருவம் அவர்கிட்ட நெருங்க நெருங்க கொஞ்சம் வந்து தெளிவா தெரிஞ்சது கணபத் ராவுக்கு. அந்த உருவமானது கணபத் ராவ் கிட்ட முக்கியமான வார்த்தைகளை வந்து அவர் சொன்னாரு. அதாவது அந்த ஞானி வந்து பேசுறாரு. ஷீரடிக்கு போய் பகவான் சாய் பாபாவை தரிசனம் செய்ய உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த கனவுலயே கணபத் ராவ் வந்துட்டு அவர் முன்னாடி இருக்கிற அந்த மகாபுருஷர் கிட்ட அவர் வந்து பதில் சொல்றார். என்ன அப்படின்னா, பாபா தன்னுடைய பூத உடலை நீத்து பதினைந்து பதினாறு வருஷங்கள் அடுத்து அவர் எப்படி இன்னும் ஷீரடியில இருக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டார். இப்போ ஷீரடிக்கு போய் என்ன பலன் வந்து எனக்கு கிடைக்க போகுது அப்படின்னார். இந்த பேச்சுவார்த்தை எல்லாம் அவருடைய கனவுல நடந்துட்டு இருக்கு.
அப்போ அவருக்கு முன்னாடி இருக்கிற அந்த மகா புருஷர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அரே நீ ஷீரடியில துவாரகாமாயி சமாதி மந்திருக்கு போ, பாபாவே அங்க உட்கார்ந்திருக்காரு, அங்க முதல்ல போ, இன்னைக்கும் பாபா அங்கதான் இருக்காரு அப்படின்றத நீயே புரிஞ்சுப்ப, அவர் அங்கதான் வாழறாரு, அவர் எங்கேயுமே போகல அப்படின்னு சொன்னார். இப்படி அவருடைய கனவின் மூலமா அவருக்கு ஒரு அற்புதமான அனுபவம் கிடைச்சு அவர் தூக்கத்துல இருந்து வந்து எழுந்துட்டார். இந்த கனவு வந்த நேரம் என்ன தெரியுமா? சரியான பிரம்ம முகூர்த்த நேரமான மூணு நாலு மணி அளவுல இருக்கும். கணபத் ராவுக்கு ஒரே ஆச்சரியமா இருந்தது. அவரே பாபா இன்னைக்கு உயிரோட இல்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தார். ஆனா அவர் கனவுல வந்த அந்த ஞானி பாபா ஷீரடியில் இருக்கார் அப்படின்னுட்டும், அவர் ஷீரடிக்கு போனா பாபா அவருக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தீர்த்து கொடுப்பாரு அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமா கணபத் ராவுக்கு வந்து தூக்கமே வரல. அவர் விடிகிற வரைக்கும் காத்திருந்தார். அவருடைய வீட்டுல வந்து பார்த்தோம் அப்படின்னா பொதுவா இது போல யாருக்காவது கனவு வந்தாலும் அவங்களுடைய குடும்பத்தினர்கிட்ட பகிர்ந்துக்கிறது ஒரு வழக்கமா இருந்தது. அதனால அவருடைய குடும்பத்தினர் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு தனக்கு வந்து அந்த கனவை பத்தி சொல்றாரு கணபத் ராவ். அதே நேரத்துல அவருடைய குடும்பத்தினர்ல ஒருத்தர் இது போல நாளைக்கு விஜயதசமி அப்படின்னுட்டும் பாபா சமாதி அடைஞ்ச நாள் அப்படின்னுட்டும் அதனால கணபத் ராவ் நிச்சயமா ஷீரடிக்கு போகணும் அப்படின்னு சொன்னார். கணபத் ராவுடைய பக்கத்து வீட்டுல இருந்தவர் மொரீஸ்வர் பிரதான். அவர் ரொம்ப ஒரு தீவிரமான சாய் பக்தர். அவர்தான் பாபா வளர்த்த பூந்தோட்டமான லெண்டி பாக வந்து கோந்த்கர் குடும்பத்தினர்கிட்ட இருந்து வாங்கி அதை சாய்பாபா சமஸ்தானத்துக்கு கொடுத்துட்டாரு. மொரீஸ்வர் பிரதான் பாபாவுடைய தீவிர பக்தர் அப்படின்னுட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும், கணபத் ராவுக்கும் தெரியும். அதே போல கணபத் ராவுக்கு தனிப்பட்ட முறையில மொரீஸ்வர் பிரதான வந்து நல்லாவே தெரியும். கணபத் ராவுடைய குடும்பத்தினர் வந்து அவரை இது போல பாபா உங்களுடைய கனவுல வந்திருக்காரு, அதனால நீங்க நிச்சயமா வந்துட்டு ஷீரடிக்கு போகணும் அப்படின்னுட்டு கட்டாயப்படுத்தினாங்க. ஆனா கணபத் ராவ் இப்ப வந்து மழைக்காலமா இருக்கு, அதோட அவருக்கு ஆஸ்மாவும் இருக்கு, அதனால வழியில அவர் மழையில நனைஞ்சிட்டா உடல் நலம் பாதிக்கப்பட்டு ரொம்ப வந்து ஒரு சிரமத்துக்கு ஆளாவாரு அப்படின்னு சொன்னார். அப்போ கணபத் ராவுடைய குடும்பத்தினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் ஷீரடிக்கு வந்து யாருடைய துணையோடு வந்துட்டு போகும்படி வற்புறுத்துறாங்க. கணபத் ராவ் வந்து மொரீஸ்வர் பிரதானோட சேர்ந்து பாபா வந்து பார்க்க போகலாம் அப்படின்னு நினைச்சாரு. அதுக்கப்புறமா அவர் பிரதானுடைய வீட்டுக்கு போகும்போது குரு பூர்ணிமா கொண்டாட்டத்தை முன்னிட்டு அவர் முன்கூட்டியே ஷீரடிக்கு போயிட்டாரு அப்படின்னு தெரிஞ்சுட்டார். அதுக்கப்புறமா அவர் வந்து சுந்தர்ராவ் நாவல்கர் அவருடைய வீட்டுக்கு போறதுக்கு முடிவு பண்ணார். ஆனா அப்போ இரவு நேரம் ஆயிடுத்து, அதோட மழையும் பேஞ்சிட்டு இருந்ததுனால அந்த தருணத்துல போறது சரியா இருக்காது அப்படின்னு நினைச்சார். அதே போல பிரதான் மற்றும் நாவல்கர் ரெண்டு பேரும் சாய் சமஸ்தானத்தின் உறுப்பினர்கள் அப்படின்றதுனால ரெண்டு பேரும் குரு பூர்ணிமா நிகழ்ச்சிக்காக முன்கூட்டியே போயிருப்பாங்க அப்படின்னுட்டு கணபத் ராவ் நினைச்சாரு. இந்த பக்தர் நாவல்கர் அப்படின்றவர் தான் சாத்தேவாடாவை வந்துட்டு வாங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணுல nineteen thirty two nineteen thirty த்ரீல சாய் சமஸ்தானத்துக்கு நன்கொடையா கொடுத்தாரு.
நாவல்கர் அவர்களும் ஷீரடிக்கு போயிருப்பாரு அப்படின்னு நினைச்சுண்டு கணபத் ராவ் வந்துட்டு அவர் வந்து ஒரு டோங்காவை எடுத்துட்டு மன்மாத் வழியா கோப்பர்கானுக்கு போனார். கோப்பர்கான்ல கோதாவரி நதிக்கரையில வெள்ளம் வந்து பெருக்கெடுத்து ஓடித்து. இப்போ கணபத் ராவ் எப்படி ஷீரடிக்கு போறது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தார். அவர் வாடகைக்கு எடுத்த அந்த டோங்கா வந்து கோப்பர்கான் வரைக்கும் வந்தது. அதனால அவர் வந்து அங்கேயே இறங்கிட்டாரு. அதுக்கப்புறமா அங்க வந்து நதியை கடந்து போறதுக்கு படகுகள் எல்லாம் செயல்படுத்தப்பட்டது. அவர் எப்படியோ வந்துட்டு ஒரு வழியா ஷீரடி வந்து அடைஞ்சிட்டார். ஷீரடி வந்ததுக்கு அப்புறமா அவர் பிரதானையும் நாவல்கரையும் வந்துட்டு சந்திச்சாரு. ரெண்டு பேரும் நிர்வாக பணியில மும்முரமா இருந்தாங்க. கணபத் ராவ் அவர்கள் பாபாவுடைய சமாதிக்கு பக்கத்துல போகும்போது அவருக்கு ஒரு வித்தியாசமான அதே நேரத்துல ரொம்பவும் ஒரு அற்புதமான அனுபவம் ஒண்ணு கிடைச்சது. அவர் பாபா அங்கதான் இருக்காரு அப்படின்ற உணர்ற விதத்துல அவருடைய அனுபவம் இருந்தது. இன்னைக்கும் பாபா அங்க இருக்காரு அப்படின்றத அவர் நல்லாவே வந்து புரிஞ்சுட்டார். அன்றைய தினத்துல இருந்து அவர் ஆஸ்மாவில இருந்து முழுக்க வந்து விடுபட்டாரு. அவர் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடும் அவருடைய உடல்ல ஏதோ ஒரு புதுசா ஒரு புத்துணர்ச்சி நிரம்பின மாதிரி அவரு நினைச்சாரு. அதுக்கப்புறமா அவர் பாபாவை வேண்டிக்கிட்டு தன்னுடைய மனதார நன்றிகளை தெரிவிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் வீடு திரும்பினாரு. அவர் ஷீரடிக்கு போய் பாபாவை தரிசனம் செஞ்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா ஏதோ ஒரு தனி தெம்பும் சக்தியும் வந்தது போல இருந்தது. இதுதான் பாபா கணபத் ராவ் அவர்களுக்கு செஞ்ச மிகப்பெரிய லீலை. சரி, அடுத்தது என்ன? சாய் வேதம் என்ன சொல்கிறது? அதாவது பாபா எப்போ சமாதி அடைஞ்சாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல, நைன்டீன் எயிட்டீன்ல. இந்த நிகழ்வு எப்போ நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல, நைன்டீன் தேர்ட்டி ஒன்ல. பாபா ஒரு சத்புருஷன் மூலமாக அவரை ஒரு கருவியா பயன்படுத்தி தான் சமாதி மந்திரிலும் துவாரகாமாயிலும் இன்னைக்கும் உட்கார்ந்து இருக்கிறதா கணபத் ராவ் கிட்ட தெரிய வச்சாரு. ஷீரடி போய் பாபாவை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறமா கணபத் ராவ் அவர்கள் பாபாவுடைய தீவிர பக்தரானாரு. அவருடைய பக்தியின் காரணமா தன்னுடைய வாழ்க்கையில இருந்த துன்பங்கள், பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து மெது மெதுவா அவருடைய நிதி நிலவரம் எல்லாம் முன்னேற்றம் அடைஞ்சது. அதிலும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், தன்னுடைய உடல் எந்த அளவுக்கு ஆஸ்மாவால பாதிக்கப்பட்டிருந்ததோ அது பூரணமா குணமடைஞ்சது. ஆஸ்மால இருந்து பூரணமா குணமடைகிறது அப்படின்றது சாதாரண விஷயமே கிடையாது இல்லையா? அவர் அதன் காரணமா எவ்வளவு ஒரு மன அழுத்தத்துல இருந்திருப்பாரு. ஆனா பாபா அவரை ஷீரடிக்கு வரவழைச்சு ஒரே நிமிஷத்துல சரி செஞ்சு கொடுத்துட்டாரு. இதை விட ஒரு பெரிய ஆச்சரியம், அற்புதம் அவருடைய வாழ்க்கையில என்னவா இருக்க முடியும் இல்லையா? நோய் நொடி இல்லாம உடல் நலமா இருக்கிறதே நமக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம். அதே மாதிரி கணபத் ராவ் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தாரோட ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வந்து தொடங்கினாரு. அதனாலதான் பாபா மேல நாம எப்பவும் பக்தியோடு இருக்கணும். ஒரு முறை பாபாவினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைச்சிடுத்து அப்படின்னா நமக்கு வாழ்க்கையில வேற எதுவுமே தேவையில்லை. நம்முடைய வாழ்க்கையில எல்லாம் வந்து தானாவே நடக்கும். நமக்கு தாயாவும் தந்தையாவும் இருக்கிற சாய்நாதருக்கு எதை நமக்கு எப்போ கொடுக்கணும் அப்படின்றது தெரியாதா என்ன?
நம்முடைய தேவைகளை பாபாவே பூர்த்தி செஞ்சு கொடுப்பாரு. அவருடைய தாமரை பாதங்கள்ல நாம சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா எல்லாத்தையும் பாபாவே பார்த்துப்பாரு. நம்முடைய வாழ்க்கையில தேவை அப்படின்றது இருக்காதுன்ற அளவுக்கு பாபா நம்முடைய பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுப்பாரு. மீண்டும் அடுத்த சாய் வேதம் பதிவில் சந்திப்போம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
ஓம் சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஜெய ஜெய் சாய் ராம், சிவனின் ரூபம் சாய் ராம். ஜெய ஜெய சாய் ராம், ஹரியின் ரூபம் சாய் ராம். ஜெய ஜெய சாய் ராம், சிவனின் ரூபம் சாய் ராம். ஜெய ஜெய சாய் ராம், ஹரியின் ரூபம் சாய் ராம். ஜெய ஜெய சாய் ராம், இயேசுவின் ரூபம் சாய் ராம். ஜெய ஜெய சாய் ராம், அல்லா ரூபம் சாய் ராம். ஜெய ஜெய சாய் ராம், இயேசுவின் ரூபம் சாய் ராம். ஜெய ஜெய.